NRI பொறுத்த அளவுக்கு அடுத்த கேள்வி வந்து ரொம்ப கேட்கக்கூடிய கேள்வி வந்து கோல்டு. சார், இந்த கோல்டு வந்து நான் எப்படி வாங்கணும்? ஸோ இப்போ NRIயில் வந்து கோல்டாக இருந்ததுன்னா, நான் ஃபார் எக்ஸாம்பிள் துபாயில் இருக்கேன் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன 10 கிராம் பாராக வாங்கிக்கிட்டுமா, இல்லைன்னா ஒரு 50 கிராம் பார் மாதிரி வாங்கிக்கட்டுமா? அது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா? இல்லைனாக்கா வந்து ஆர்னமெண்ட்ஸாகவே வாங்கிடலாமா? ஆர்னமெண்ட்ஸ்னால் உங்களுக்கே தெரியும், கோல்டு சூக்குன்னு சொல்லுவாங்க. கோல்டு சூக்கில் போயிட்டு ஆர்னமெண்ட்ஸாக வாங்கிடலாமா? அப்படி இல்லைனா இந்தியாவில் ஏதோ Sovereign Gold Bond அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த Sovereign Gold Bond வாங்கிட்டுமா? அப்படி இல்லைன்னா கோல்டில் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறாங்க, ETFங்கிறாங்க, அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்? நான் கோல்டில் எனக்கு எக்ஸ்போஜர் வேணும், நான் NRIயாக இருக்கேன், எந்த மாதிரி எக்ஸ்போஜர், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்? இதுதான் அடுத்த கேள்வி கேட்குறாங்க. ஸோ ஜென்ரலாக என்னுடைய ஆன்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து கோல்டு வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ இருக்கல எந்த விதமான தவறுமே கிடையாது. பர்சனல் யூஸ்க்கு எவ்வளோ கோல்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பர்சனல் யூஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கிறது அப்சல்யூட்லி ஃபைன். ஸோ பர்சனல் யூஸ்க்குன்னு சொல்லிட்டு என்னால் 1 கிலோ வாங்கிக்கலாமா, 2 கிலோ வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்கம் டேக்ஸ் பொறுத்த அளவுக்கு, வெல்த் டேக்ஸ் பொறுத்த அளவுக்கு ஒரு சர்டன் லிமிட்ஸ் இருக்குது. ஒரு மேல் மெம்பராக இருந்தால் இத்தனை கிராம்ஸ் வச்சுக்கலாம். ஒரு வீட்டில் உங்கள் பொண்ணு இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இவ்வளோ கிராம்ஸ் வச்சுக்கலாம்னு ஒரு லிமிட் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் அந்த லிமிட்டுக்குள்ளே நீங்கள் வந்து கோல்டு அக்யூமுலேட் பண்ணி ஆர்னமெண்ட்ஸாக வச்சுருந்தா கூட எந்த விதமான வெல்த் டேக்ஸ் அந்த மாதிரி எந்த விதமான ப்ராப்ளமே வராது. நீங்கள் திடீர்னு வீட்டில் வந்து ஒரு 1 or 2 kgsக்கு வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அப்போ தான் வந்து பிரச்சனை வரும். சரி சார், இப்போ இந்த மூணுத்தையும் சொல்லிட்டீங்க, எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சிம்பிளாக உள்ளதெல்லாம் முதல்ல முடிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து Sovereign Gold Bond இப்போ அரசாங்கம் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு. 1.5-2 வருஷத்துக்கு மேலேயே RBI வந்து Sovereign Gold Bond கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. ஏன் நிறுத்திட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து கோல்டுனுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அவங்க ஏற்கனவே கொடுத்ததனுடைய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட்டில் கொடுக்கணும், அதுலேயே வந்து ஏகப்பட்ட அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால அரசாங்கம் வந்து Sovereign Gold Bond கொடுக்கறத கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி சார், அப்படின்னா என்னால் Sovereign Gold Bond வாங்கவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் is no. உங்களால் கண்டிப்பாக Sovereign Gold Bond வாங்க முடியும். எப்படி வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்டரி மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம். செகண்டரி மார்க்கெட்னா என்னன்னா, உங்ககிட்ட ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்குது, அது ஜீரோதால இருக்குது, க்ரோல இருக்குது, ஏஞ்சல் ஒன்ல இருக்குது, சோழமண்டலம்ல இருக்குது, மோத்திலால் ஆஸ்வால்ல இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாமே. நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா அந்த புரோக்கர் கிட்ட நீங்கள் கேட்கலாம், SGBயினுடைய ISIN நம்பர்லாம் இருக்கா, பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் எங்கே போய் பார்க்கலான்ற உள்ள போய் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் செல்லர் என்ன ரேட்டுங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிறவங்க, அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்க, 3 வருஷத்துக்கு வாங்கினவங்க, அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செகண்டரி மார்க்கெட்ல வந்து விற்க வருவாங்க. டிமேட் ஃபார்ம்ல இருக்கிறது வந்து விற்க வருவாங்க. ஸோ அப்படி விற்க வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களால் sovereign gold bond along with whatever இந்த 2.5% இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம், 2.5% இன்ட்ரெஸ்டோட நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் மார்க்கெட் ப்ரைஸில் STTலாம் பே பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ Sovereign Gold Bond உங்களால் வாங்க முடியும். அது அரசாங்கம் வந்து அன்னைக்குள்ள டேட்டில் என்னைக்கு ரெடம்ஷன் டேட் வருதோ அந்த ரெடம்ஷன் டேட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ ஃப்ரெஷ் இஷ்யூ கிடையாது, ஏற்கனவே வந்த இஷ்யூவில் செகண்டரி மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். ஸோ ஒன்று முடிச்சாச்சு. ரெண்டாவது, கோல்டு பார் வாங்கி வச்சுக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் லோனுக்கு நான் போகவே மாட்டேன், அதாவது அதை கோல்டை வந்து வச்சு I will not never take a gold loan, அது இந்தியாவாக இருந்தாலும் சரி எங்கேயா இருந்தாலும் சரி நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சின்ன சின்ன பார் வாங்கி வச்சுக்கிறதுல எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் வந்து ஆஸ் பர் கஸ்டம்ஸ் படி நீங்கள் என்ன பே பண்ணிவிட்டு என்னென்னலாம் கொண்டு வர முடியுமோ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கனடாவில் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா கனடாவில் மேப்பிள் லீஃப்னு சொல்லுவாங்க, கெனடியன் மேப்பிள் லீஃப்னு ஒரு அவுன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு அவுன்ஸ்னா கிட்டத்தட்ட 31 கிராம். ஸோ அந்த 31 கிராமுக்கு உள்ள காயினை கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம். So it's well traded இது. அந்த மாதிரி பர்சனல் யூஸ்க்காக நீங்கள் கடனே வைக்கணும். இல்லை சார் நான் வந்து கோல்டை வாங்கிட்டு அப்பப்போ நான் வந்து கடன், அதாவது கோல்டு லோன் மாதிரி வாங்குவேன், ஜுவல் லோன் மாதிரி வாங்குவேன்னா கண்டிப்பாக இந்த பார்ஸ் வாங்கவே வாங்காதீங்க. பார்ஸ் அண்ட் காயின்ஸ் வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா முக்கால்வாசி உங்களுக்கு லோன் இந்தியாவில் கொடுக்க மாட்டாங்க. ஃபாரினை பற்றி எனக்கு தெரியாது, இந்தியாவில் உங்களால் வாங்க முடியாது. ஸோ இது ரெண்டாவது. சரி சார் நான் ஆர்னமெண்ட்ஸ் வாங்கினா எனக்கு நிறைய வந்து என்ன சொல்கிறது செய்கூலி சேதாரம் இந்த மாதிரிலாம் வேறு சொல்கிறாங்களே, வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இப்போ துபாயாக இருக்கட்டும் சிங்கப்பூராக இருக்கட்டும், சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா முஸ்தபா பக்கத்தில் உங்களுக்கு ஏகப்பட்ட கடை இருக்கும், முஸ்தபா ஸ்டோர்ஸ் பக்கத்தில். அதே மாதிரி துபாயில் போனீங்கன்னா கோல்டு சூக்குன்னே ஒன்று இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கோல்டு சூக் போயிடலாம். போயிட்டீங்கன்னாக்கா அங்கே வந்து உங்களுக்கு 0%, 1%, 2% உள்ள பெரிய செயின்ஸாக கிடைக்கும். அந்த செயின்ஸுக்கு என்ன ஆகும்னா அந்த வேஸ்டேஜ் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், 1% 2% இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா ஒரு சமயம் நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கிட்டே வரீங்க, ஒவ்வொரு தடவை வெக்கேஷன் வரும்போது ஒரு 2 பவுனுக்கு இல்லை 1 பவுனுக்கு ஏதோ வாங்கிட்டு வரீங்க. As per regulations, once again government regulations நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஆர்னமெண்ட்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். ஆர்னமெண்ட்ஸ் வாங்குறதுனால இங்கே என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா இந்தியாவில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு ப்ரைவேட் பேங்க்ல போய் நீங்கள் கொடுத்துட்டு ஜுவல் லோன் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஃபிசிக்கலாக வாங்குறதுனால 2-3 பெரிய பெரிய ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா you carry the risk. என்ன ரிஸ்க்கு? அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும்போது இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால if somebody comes to know there is a probability of losing, அந்த தங்கத்தை தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒன்று. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வச்சுட்டு போகிறீங்க, வீட்டில் வந்து நிறைய பேர் லைக் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் வந்து ஒரு 10 நாள் ஊருக்கு போகிறீங்க அப்படின்னீங்கன்னா once again the probability of loss இருக்கு. இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கவர் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கவர் எடுக்க முடியும். ப்ரொவைடட் you have receipts, என்னென்ன நம்பர்ஸ், எங்கெங்கே லாக்கர்ஸ், என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். ஆனால் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களோட கொஸ்டின் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கோல்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் Sovereign Gold Bond வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம் செகண்டரி மார்க்கெட்டில். ரெண்டாவது காயின்ஸ் வந்து நீங்கள் லோனே வைக்க மாட்டீங்கன்னா காயின்ஸ் வாங்கிக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் ஆர்னமெண்ட்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களோட போர்ட்ஃபோலியோவில் 5% இருக்கலாம், 7% இருக்கலாம், 8% கூட இருக்கலாம். ஒரு சில லேடிஸ் வந்து எனக்கு 10% ஆஃப் the overall portfolio எனக்கு கோல்டு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கோல்டு வச்சுக்கலாம். இதை தவிர வேற ஏதாவது மோடில் என்னால் கோல்டு வாங்க முடியும்னா இன்னும் 2 விதமான மோடில் உங்களால் கோல்டு வாங்க முடியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ETFனு சொல்கிறோம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Gold fund of ஃபண்டுன்னு சொல்கிறோம். கோல்டு ETF அப்படிங்கிறது டிமேட் அக்கௌண்ட்ல இருந்ததுன்னா ஸ்பாட் ப்ரைஸில் உங்களால் வாங்க முடியும். அதுக்கு வேணுங்கிறது வேணும்னா கூட நீங்கள் வந்து you can convert it. இன்னைக்கு வந்து புதுசாக நிறைய ஆப்லாம் வந்துட்டு இருக்கு.
அந்த ஆப்பில் உங்களுக்கு வேணும்னா லேட்டர் டேட்டில் நீங்கள் கோல்டு காயினாக கூட நீங்கள் வந்து பின்னாடி வந்து மாற்றிக்கலாம். இது வந்து ஒரு ஆப்ஷன். கோல்டு ETF அப்படிங்கிறது டிமேட் அக்கௌண்ட் வழியாக வாங்குறது. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கோல்டில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு சொல்கிறோம். ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுங்கிறது மியூச்சுவல் ஃபண்ட். இது யாருக்கு எது யூஸ் ஆகும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து என்னோட ஏஜ் வந்து 25 years, 26 years ஆகுது. நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து நைரோபிக்கு வந்து நான் ஜாபுக்காக போகிறேன். என்கிட்ட மொத்தமே வந்து மாதம் 3000 ரூபா 4000 ரூபா தான் என்னால் சேவ் பண்ண முடியும். ஆனால் நான் கோல்டெல்லாம் சேவ் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக Gold mutual ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அதில் வந்து 100 ரூபா இருந்தால் கூட போதும், மாதம் மாதம் நீங்கள் போடலாம். அதனுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்றது பார்த்தீங்கன்னா 0.3%லேருந்து 0.5%, 0.5% தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறதுக்கு 0.5% கண்டிப்பாக கொடுப்பேன். அதனுடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கோல்டு மேலே போகும்போது மேலே போகும், கீழே போகும்போது கீழே போகும். ஸோ அதனால் ஒரு ஸ்மால் அமௌண்ட்ஸ்லாம் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு இந்த மாதிரி ஸ்மாலாக இன்வெஸ்ட் பண்ணுவேன். இல்லை சார், நான் வந்து யூகேல இருக்கேன், எனக்கு வந்து தங்கம் மேலே எனக்கு ரொம்ப ஆசை, எனக்கு வந்து ஒரு 10% ஆஃப் the portfolio தான் இருக்கணும். ஆனால் எனக்கு வந்து அந்த அளவுக்கு நான் வந்து பர்சனல் என்னால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே சிங்கப்பூரில் நான் கிடையாது, துபாயில் கிடையாது. ஸோ எனக்கு வந்து எனக்கு I want safety also, I want அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவருக்கும் நான் வந்து கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் தான் சொல்லுவேன். கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் 0.3%, 0.5% தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. மாதம் மாதம் கூட வந்து அவர் வந்து போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து யூஎஸ்ல இருக்காரு, இல்லைன்னா கனடாவில் இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, சார் எனக்கு வந்து இந்த பிஃபிக்லாம் ரூல் இருக்கு, என்னால் அதனால என்னால் கம்ப்ளை பண்ண முடியாது, நீங்கள் வந்து என்னோட பணத்தை வந்து நான் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிடலான்னு பார்க்குறேன், அதே டைமில் எனக்கு வந்து ஒரு 10% கிட்ட ரிட்டர்ன் வேணும், ஆனால் என்னால் ஒரு 5 இயர்ஸ் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா Multi asset fund அப்படின்னு ஒரு ஃபண்ட் இருக்குது. அந்த மல்டி அசெட் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் ஆஃப் the investment வந்து சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் 10-10% கூட இருக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா, ஒரு சமயம் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் வழியாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு sizeable chunk of the portfolio 10% or 20% வந்து இந்த மாதிரி ஒரு கமாடிட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் அப்பா அம்மா வழியாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அது கூட பண்ண முடியும். ஆர்னமெண்ட்ஸ் மட்டும் தான் எனக்கு வேணும், எனக்கு வந்து காயின்ஸ் மட்டும் தான் வேணும், என்னால் வந்து எல்லா விதமான ப்ரொடெக்ஷன்ஸ் எடுக்க முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ரூட்டு கூட போகலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா அதில் கேளுங்க. அடுத்து வர வீடியோஸில் அந்த கொஸ்டின்ஸ்லாம் நாங்கள் அட்ரஸ் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.